வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Babar Azam இருக்கார்ல, இவரை மையமா வச்சு ஒரு பெரிய சர்ச்சை உலகம் முழுக்க முணுமுணுக்கப்பட்டுட்டு இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். இந்த உலகத்தோட தலை சிறந்த கிரிக்கெட் அணிகளுக்கான பட்டியல் எடுத்துட்டீங்கன்னா அதுல இந்த அணியை தவிர்க்கவே முடியாது. பாகிஸ்தான். நம்ம இந்திய அணியை எந்த அளவுக்கு சிறந்த அணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோமோ அதுக்கு அடுத்த இடத்துல இந்த அணியை கண்டிப்பா வச்சு பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான அணி தான். அதுவும் அந்த அணியோட பேட்டிங்கை விட்டுருங்க, பவுலிங் எபிலிட்டி இருக்கு வேற லெவல். அதுவும் சமீபத்தில் நடந்து முடிஞ்ச T20 international world cup series இருக்கு பாருங்க, அதில் மறக்கவே முடியாதுங்க இந்த டீமோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை அப்படி இருந்துச்சு. ஆனால் அப்பேற்பட்ட அணிக்கு சமீப காலமாக சறுக்கல்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கு. இங்கிலாந்து கிரிக்கெட் அணி பல ஆண்டுகளுக்கு பிறகு பாகிஸ்தான் மண்ணில் போயிட்டு விளையாடினாங்க. அங்கே டெஸ்ட் சீரிஸ் ஒன்று நடந்துச்சு, 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருது. அதில் கிளீன் ஸ்வீப்புங்க. இங்கிலாந்து இந்த பாகிஸ்தான் அணியை கிளீன் ஸ்வீப் பண்ணிட்டு வந்தாங்க. 3-0 அப்படின்ற வெற்றி கணக்கில் அந்த சீரீஸை தன்வசப்படுத்தினாங்க. அதுவும் நிறைய உலக சாதனைகளாக படைக்கப்பட்ட சீரீஸ், அது மறக்க முடியாத சீரீஸ். ஸோ பாகிஸ்தான் அணிக்கு அது ஒரு பெரிய அடியாக அமைஞ்சதா. இதுக்கப்புறம் ODI series ஒன்று ஆரம்பிக்குது நியூசிலாந்துக்கு எகென்ஸ்டா. அந்த சீரீஸை நியூசிலாந்து வின் பண்ணுறாங்க. ஸோ அங்கேயும் பாகிஸ்தானுக்கு பெரிய அடி. அதே நியூசிலாந்து கிட்ட டெஸ்ட் சீரீஸ் ஒன்று கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. அதில் பாகிஸ்தான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரா பண்ணுறது அதுன்னு சொல்லி போனாங்க. ஆனால் வெற்றின்றது அங்கேயும் பெருசாக அவங்களால பார்க்க முடியல. ஸோ மூன்றாவது தொடர் அவங்களுக்கு ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுத்துருந்துச்சு. இப்படி தொடர்ந்து அடி வாங்கிட்டே வந்த அந்த டீம் இந்த ICC test ranking இருக்கு பாருங்க, அதில் பின்னடைவை சந்திச்சது. இப்போ சமீபத்தில் இன்னொரு மாற்றம் கூட நடந்துச்சு, கவனிச்சிருப்பீங்க. இந்த ஐசிசியோட அஃபிஷியல் வெப்சைட்ல இந்தியா தான் அந்த டெஸ்ட் ரேங்கிங்ல டாப்ல இருக்க நம்பர் 1 சொல்லிட்டு அவங்களே போட்டாங்க. உலகம் முழுக்க நிறைய இந்த கிரிக்கெட் போர்ட்ஸ் எல்லாமே ஆடி போயிடுச்சு. என்னடா அதுக்குள்ள இந்தியா பட்டு போன டெஸ்ட்ல நம்பர் 1 வந்துருச்சு அப்படின்னு பார்த்தா டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல இந்தியா கன்ஃபார்ம் உள்ள வந்துடும் போல இருக்கு. ஆஸ்திரேலியா அந்த இடத்த பிடிக்கணும்னு நினைச்சிருந்தோம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல, புதுசா இருக்கு, இன்னும் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா சீரிஸ் கூட ஆரம்பிக்கல டெஸ்ட்ல, என்னடா இதுன்னு குழம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனா நிறைய ஊடகங்கள்லாம் அதை பிரேக்கிங் நியூஸா பஞ்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க, டெஸ்ட் தரவரிசையில இந்திய அணி முதல் இடத்துல இருக்குன்னு. அப்புறம் தான் ஐசிசியே சொல்லிடுச்சு, இல்லைங்க அது ஏதோ டெக்னிக்கல் கிளிச்சுங்க, இது ஆக்சுவலாக தவறுதலாக நடந்ததுன்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்ஸ் டேபிளை திரும்ப மாற்றி அமைச்சாங்க. இந்த கூத்து ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் பாகிஸ்தான் அணி பின்னடைவுன்றது தான் தரவரிசை பட்டியல, அது கன்ஃபார்ம் தான், அதுல எந்த சேஞ்சஸும் கிடையாது. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் அணிக்கு பின்னடைவுன்னு பார்த்தா பாகிஸ்தான் அணியோட பில்லரா இருக்கார்ல babar azam, அந்த அணியோட கேப்டன், இப்ப அவருக்கு ஒரு பெரிய தலைவலி ஏற்பட்டிருக்கு. அதாவது இனிமே ஒரு பாகிஸ்தான் அணிக்காக விளையாடுவாரா அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்கிற அளவுக்கு அந்த விஷயம் கொண்டு போய் விட்டுருக்கு. இதுல பாபர் அசாமோட ரியாக்ஷன் அப்படின்றது பெருசா இல்ல, மௌனம் சாதிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னாலும் உலகம் முழுக்கவே கிரிக்கெட்டர்ஸ்லாம் இப்ப இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. என்னப்பா பில்டப் அதிகமா இருக்கு, அவ்வளவு பெரிய விஷயமா கேட்டீங்கன்னா அவ்வளவு பெரிய விஷயம் தான். ரெண்டாவது முறையா babar azam ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்காருங்க. என்னன்னா babar azam ஒருத்தவங்க கிட்ட, ஒரு பெண்மணி கிட்ட பர்சனல் சேட் பண்ணதாகவும், அவங்க கிட்ட பர்சனலாக வீடியோ கால் மேக் பண்ணி ஒரு சில விஷயங்கள் பண்ணதாகவும், பர்சனலாக ஆடியோஸ் ஒன்று ரெண்டு ரெண்டு பக்கமாக பரிமாற கொள்ளப்பட்டிருக்க விஷயம்னு சொல்லிட்டு ஒரு சில ஆதாரங்கள்னு பல நெட்டிசன்ஸும் பரப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை முத முதல்ல ட்விட்டரில் வெளியிட்டது ஒரு டாக்டருங்க, ஓகேவா? இதை நிறைய பேர் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையா ஃபேக்கானே தெரியாம நிறைய பேரை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமா பத்திக்க ஆரம்பிச்சிடுச்சு இந்த மூன்று விஷயங்களும். ஸ்கிரீன்ஷாட்ஸ்லாம் எடுத்து ஹெட்லைன்ல பஞ்ச் பண்ற அளவுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக 28 வயசு தான் ஆகுது பாபர் அசாம்க்கு. இப்போதான் இந்த கிரிக்கெட் உலகத்துல தவிர்க்க முடியாத ஒரு பிளேயரா மேலே வந்துகிட்டு இருக்காப்புல. அப்பேற்பட்ட நபர் சார்ந்து இப்பேற்பட்ட விஷயங்கள் அப்படியே தீயா பரவ ஆரம்பிக்குது. இந்த நேரத்துல என்னதான் பாபர் அசாமுக்கு எதிராக பல பேரும் கருத்துக்களை பதிவிட்டு இருந்தாலும் அவரோட ரசிகர்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு ஹேஷ்டேக்கை பயங்கர ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, we stand with Babar அசாம்னு சொல்லிட்டு. தனிப்பட்ட வாழ்க்கையில எது நடந்தா உங்களுக்கு என்ன, எதுக்காக அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற விஷயங்களை எடுத்து நீங்க பொது வெளிக்கு கொண்டு வரணும், இது மாதிரி ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட வாழ்க்கையை கிளறுனா எவ்வளவு குப்பைகள் சேரும்னு அவங்க இந்த ஹேஷ்டேக்ல பதிவிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த ஆதாரங்களை சொல்லிட்டு பரவிட்டு இருக்கல, அதெல்லாம் ஃபேக்குன்னு அவங்க கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெட்டிசன்ஸ் கிட்ட மட்டும்தான் இந்த விஷயம் பெருசா போயிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. சர்வதேச ஊடகங்கள், அதுவும் ஸ்போர்ட்ஸ் நியூஸை கவர் பண்ற நிறைய சேனல்ஸ் இருக்குல்ல, டிவி சேனல்ஸ், சர்வதேச ஊடகங்கள், அங்கெல்லாம் இந்த விஷயம் பெருசா பரவ ஆரம்பிச்சிருச்சுங்க. இதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா ஃபாக்ஸ் ஸ்போர்ட்ஸ், ஃபாக்ஸ் ஆஸ்திரேலியா இதோட முகப்புல வந்த முக்கியமான செய்தியே, தலைப்பு செய்தியே பாபர் அசாமோட இந்த சர்ச்சை தான். அப்படி என்னப்பா அவங்க சொல்லிட்டாங்க, ஏதோ சும்மா ஸ்கேண்டல்னு ஒரு வார்த்தையை போட்டிருப்பாங்க, இதுக்கு பெருசா பில்டப் பண்ணி உலகம் முழுக்க ரியாக்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஆர்டிகல்ஸ்ல அது மட்டும் இல்லை, ஒரு சில விஷயங்கள் டெப்த்தாக சொல்லியிருந்தாங்க. நான் உங்ககிட்ட இப்போ கன்வே பண்ண போறது கூட ஃபில்டர் பண்ணி தான் கன்வே பண்ண போறேன். ஏன்னா தனிப்பட்ட வாழ்க்கைன்னு வந்துருச்சு, இன்னும் யாரும் உறுதியும் படுத்தலை இவர் தான் அதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சில வீடியோஸ் நாங்களும் பார்த்தோம், அதை பொது வெளிக்கு கொண்டு வர விரும்பல. ஏன்னா மியூச்சுவலா ரெண்டு பேர் சம்மதத்தோடு அது நடந்து இருந்துச்சு அப்படின்னா இது யாருமே கொஸ்டின் பண்ண முடியாது. ஏன்னா இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆகல, ஓகேவா, அதை மனசுல வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடியே தான் இவ்வளோ விஷயங்கள் எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட அந்த வீடியோஸை காட்ட விரும்பல, மன்னிச்சிடுங்க. இந்த செய்தியில, அதாவது இந்த ஃபாக்ஸோட செய்தியில இருந்த என்ன தெரியுமா, அந்த ஆர்டிகல்ஸ்ல சக அணி வீரர் ஒருத்தர் இருக்காராங்க. எப்படி பாகிஸ்தான் அணியில babar azam கை காட்டுறவங்க தான் அந்த பிளேயிங் லெவல்ல இருக்க முடியும். இது கேப்டன்களுக்கே உண்டான ஒரு அதிகாரம். அப்பேற்பட்ட அதிகாரம் அசாம் கிட்டே இருக்கு. ஸோ இவர் கை காட்டுற பிளேயர் தான் பிளேயிங் லெவலில் இருக்க முடியும் அப்படின்றதுனால ஒரு பிளேயரோட காதலிய இவர் கேட்டிருக்காப்லையா. கேட்டிருக்காருன்னா உங்களுக்கு அந்த சென்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சுக்குங்க. அதாவது அந்த காதலி கிட்ட இவர் தொடர்ந்து தொடர்புலயே இருப்பாராம். இந்த காதலி இவரை கழட்டி விடாம இருக்கிற வரைக்கும், இவர் சொல்றதெல்லாம் அவங்க கேட்கிற வரைக்கும், அந்த காதலியோட காதலன் இருக்கார்ல, இந்த பிளேயிங் லெவல்ல வரணும்னு சொல்லி ஆசைப்படுறவர் பாகிஸ்தான் அணிக்காக, அந்த நபருக்கு babar azam தொடர்ந்து வாய்ப்பு கொடுப்பாராம். இந்த காதலி எப்படியாவது முரண்டு பிடிக்கிறாங்க அப்படின்னா உடனே அந்த வாய்ப்பை அந்த வீரர்கிட்ட தட்டி பறிச்சிடுவாராம், அவர் டீம்ல சேர்க்க மாட்டாராம். இப்ப ஏற்பட்ட கிளைமை babar azam மேல முன் வச்சிருக்காங்க. கேட்கவே கன்றாவியா இருக்குல்ல, ஆனா இப்போ சொல்றேன், இது உறுதிப்படுத்தப்படலை. அந்த நியூஸ் ஆர்டிகல்ஸ்ல பப்ளிஷ் ஆன விஷயம் இதுதான். பெரிய ஆர்டிகல் இது, அதோட சாராம்சத்தை மட்டும் மக்கள் உங்க முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். பாகிஸ்தானோட உள்ளூர் ஊடகங்களா இருக்குல்ல, அதுல பெரும்பாலான ஊடகங்கள் இந்த செய்தி வெளியிடுறதை தவிர்த்துட்டாங்க. நம்ம உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வெளியிடலாம், அதுக்கு முன்னாடி போட வேணாம்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டனங்கள் கூட பதிவு பண்றாங்க. இந்த செய்தி யார் யார் வெளியிட்டான்னு சொல்லிட்டு கண்டனம் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு சில பாகிஸ்தான் உள்ளூர் மீடியாக்கள் என்ன பண்ணிட்டு இருக்கு, இப்படியெல்லாம் வாய்ப்பு வாங்கின அந்த கிரிக்கெட் பிளேயர் யாருன்னு அவரை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த முன்ன சொன்ன கதை உங்களுக்கு புரிஞ்சா அந்த கிரிக்கெட் பிளேயர் யாருன்னு சொல்லி இவங்க தேடுறான்ற உண்மை உங்களுக்கு புரியும். இப்போ அவரை பத்தி பெருசா டாக் போயிட்டு இருக்கு. இந்த பட்டியலில் எத்தனை பிளேயர்ஸ் உள்ள வர போறாங்களோ, இதுக்கு பின்னாடி உண்மை என்ன பொய் என்னன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டிங் ஆபரேஷன்ஸ்லாம் முன்னெடுத்திருக்காங்க. அதுல என்ன ரிசல்ட் வரப்போது பார்க்கலாம். பாபர் அசாமோட ரசிகர்கள் இருக்காங்களே, ஹேட்ஸ் ஆஃப், விட்டு கொடுக்க மாட்டாங்க. அசாமை இப்போ வரைக்கும் அவங்க விட்டு கொடுக்கவே இல்லை. இவருக்கு எதிராக எந்த ஒரு கிளைம் முன்வைக்கப்பட்டாலும் அதுக்கு பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு 10 கவுண்டர் கிளைம் முன்னாடி வந்துகிட்டு இருக்கு. அந்த அளவு பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாபர் அசாமோட ரசிகர்கள் என்ன சொல்றாங்க, அசாமுக்கு எதிராக டிஃபமேட்டரி ஸ்டோரி போடப்பட்டு இருக்கு, அவரோட புகழுக்கு களங்கம் ஏற்படுத்துற மாதிரி நிறைய ஸ்டோரிஸை நிறைய ஊடகங்களும் பத்திரிகைகளும் நெட்டிசன்ஸ்களும் வெளியிட்ட வண்ணமே இருந்துகிட்டு இருக்கு. ஃபாக்ஸ் ஸ்போர்ட்ஸோட அந்த செய்தி வெளியிடுற லட்சணம் இதுதானா அப்படின்னு ஃபாக்ஸ் ஸ்போர்ட்ஸே வம்பு கேட்கிறாங்க. ஒரு பெஸ்டான பிளேயரோட நற்பெயருக்கு இவ்வளவு ஈஸியா களங்கம் ஏற்படுத்திட முடியுமா? இது எவ்வளவு பெரிய மகா பாவம் தப்புன்னு அவங்க, அதாவது பாபரோட ரசிகர்கள் இப்ப கதற ஆரம்பிச்சிருக்காங்க. வளர்ந்து வர்ற ஒரு வீரரை நாம தட்டி கொடுக்கணுமே தவிர இப்படி பர்சனல் லைஃப்லாம் கேளறி இப்படி அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. சரிப்பா, இது போல ஒன்று ரெண்டு ரசிகர்கள் பேசுவாங்க, இதனால ஃபாக்ஸ் அவ்வளோ பெரிய நெட்வொர்க் ஈஸியா மனமாற்றம் அடைஞ்சு அந்த நியூஸ் எல்லாம் டெலிட் பண்றாங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா நடந்திருக்கு. இப்போ ஃபாக்ஸ் ஸ்போர்ட்ஸ் இப்போ என்ன தெரியுமா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க? We are sorry, the page you requested has been permanently removed. எந்த ஆர்டிக்கல் சார்ந்து இவ்வளோ தூரம் ரசிகர்கள் எதிர்ப்புகளை பதிவு பண்ணியிருந்தாங்களோ அந்த நியூஸை அவங்க வெப்சைட்ல இருந்தே தூக்கிட்டாங்க. இதை அஃபிஷியலாக கிளைம் பண்ணியிருக்கிறது ஃபாக்ஸ் தான். இது மட்டும் இல்லை, இந்த ஃபாக்ஸ் நெட்வொர்க் சார்பாக ட்வீட் கூட போட்டிருந்தாங்க, இது போல babar azam இது போல வேலைலாம் பார்க்குறாரு அது இதுன்னு சொல்லிட்டு. நீங்க நினைச்சது உண்மைதான், pcb இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. ஆனா இந்த ஃபாக்ஸ் ஸ்போர்ட்ஸ்ல இருந்து அந்த குறிப்பிட்ட நியூஸ் நாங்க டெலீட் பண்ணிட்டோம், தூக்கிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்களே, அதுக்கப்புறமா அந்த அனௌன்ஸ்மெண்ட் தூக்கப்பட்ட லிங்க் இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்து தங்களோட ட்விட்டர் பேஜ்ல pcb share பண்ணிருக்கு. அதுக்கு மேல அவங்க என்ன தெரியுமா ட்வீட் பண்ணிருக்காங்க, அதாவது babar azam அமைதியா இருக்கார்ல, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா ஆதாரமற்ற தனி வாழ்க்கை சார்ந்த ஒரு குற்றச்சாட்டு தான் இதெல்லாம் முன்வைக்கப்படுது, இதுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டியதுல அவசியம் இல்லைன்ற மாதிரி தான் pcb react பண்ணிருக்கு. சரி, பாகிஸ்தான் ஊடகங்களை விடுங்க, ஃபாக்ஸை விடுங்க, நம்ம pcbயை கூட விட்டுருங்க. அடுத்து நம்ம இந்திய ஊடகங்கள் கிட்ட வரலாம். நம்ம இந்திய நேஷனல் மீடியாஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இந்த செய்தி பயங்கர தீயா பரவச்சிங்க. அதுல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா NDTV ரீசெண்டாக அதை ஓன் பண்ணியிருக்கிறது கௌதம் அதானி அவர்கள். கௌதம் அதானியோட NDTV and network 18 இதை ஓன் பண்ணியிருக்கிறது யார் நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை, முகேஷ் அம்பானி அவர்கள். இந்த NDTV, network 18 இந்த ரெண்டு சேனல்ஸ்லையும் இந்த குறிப்பிட்ட நியூஸ், இந்த babar azam சம்பந்தமான நியூஸ் வெளியிடப்பட்டதாகவும் இதுக்கு ரசிகர்கள் கடுமையான எதிர்ப்புகளை பதிவு பண்ணதாகவும் ஒரு ஸ்பெசிஃபை வார் ஒன்று இப்போ பயங்கரமா போயிட்டு இருக்கான். இது சம்பந்தமான விஷயமும் பெருசா மாறிக்கிட்டு இருக்கு. அதாவது இந்திய வீரர்கள் சார்ந்த ஒரு விஷயம் நடந்தா இப்படி போடுவீங்களா, ஆனா பாகிஸ்தான் வீரருக்கு இப்படி பிரச்சனை ஏற்பட்ட மட்டும் இப்படி செய்திகளை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு பாபர் அசாமோட ஃபேன்ஸ்லாம் இப்ப கத்த ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க.
என்டிடிவியும் நெட்வொர்க் 18யும் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா இவங்க ஊடக தர்மத்தை மீறினாலா இல்லையான்றது அவங்களோட கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலா இது போல ஒரு சில விஷயங்கள் வெளியாகிறப்ப, ஆதாரம்னு சொல்லிட்டு ஒரு சில லீக் பண்றப்ப அதை ஃபேக்ட் செக் பண்ணுவாங்க, ஃபேக்கா ஒரிஜினல்னு சொல்லிட்டு. அந்த வேலையை இவங்க பார்த்தாங்களா இல்லையான்றதான் ரசிகர்கள் கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. பார்க்கலாம் இந்த ஒரு வார் எவ்வளவு தூரம் போக போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்துல பாபர் அசாமோட ஃபேன்ஸ்லாம் ரெண்டு முக்கியமான ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒன்னு ஸ்டே ஸ்ட்ராங் babar azam, ரெண்டாவது ஸ்டே ஸ்ட்ராங் பாபா. இங்க இவ்வளவு கூத்து நடந்துகிட்டு இருக்கா. ஜனவரி 16ஆம் தேதி நம்ம babar azam அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாருங்க வித் போட்டோவோடு. அந்த ட்வீட்ல doesn't take too much to be happy அப்படின்னு இமோஜி ஒன்று, ஹாப்பியான இமோஜியும் போட்டிருந்தாப்புல. கீழே babar azam அப்படியே ரிலாக்ஸாக இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோவும் இருந்துச்சு. இந்த ஒரு ட்வீட் தான் babar azam கடைசியாக போட்டிருந்த ட்வீட்டு. எப்போ? ஜனவரி 16ஆம் தேதி. இப்போ இந்த ட்வீட்டு கீழே போய் பார்த்தீங்கன்னா ரீட்வீட் அள்ளுது, லைக் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. மில்லியன் கணக்கில் ஒரு ட்வீட்டை பல பேர் நேசிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த ட்வீட்டை நேசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது பாபர் அசாம்க்கு ஆச்சரியமா இருக்கும். இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்குமான்னு தெரியல. ஆனா இப்ப இவரை மையமா வச்சு ஒரு கான்ட்ரவர்சி சுத்திக்கிட்டு இருக்குல்ல, இந்த நேரத்துல அவருக்கான ஆதரவு பெருகிட்டு இருக்கு. சரிப்பா, அப்ப என்னப்பா சொல்ல வர, babar azam மேல முன்வைக்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஃபேக்குன்றி அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் அப்படி சொல்லலை. நான் எந்த ஒரு கான்டென்ட்ல ஜட்ஜ்மெண்ட் இதுதான் எடுக்க மாட்டேன். நடக்கிற விஷயங்களை ரெண்டு பக்கமும் இருந்து பார்த்து மக்கள்கிட்ட கொடுத்துருவேன். நீங்க பார்த்து முடிவு பண்ணிக்கலாம் எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இதையும் கொண்டு வந்தேன். ஆனா இது வரைக்கும் கான்டென்ட்ல டிராவல் பண்ணவங்களுக்கு நான் ஏதோ பாபர் அசாமுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சில பேர் கேட்பீங்க. ஒரு சில அறிவாளிகள் இருப்பாங்களே, பொட்டி வாங்கிட்டியாப்பான்ட்டு இவர்கிட்ட இருந்து வாங்கிட்டா சில பேர் கேட்கலாம். உங்களுக்காகவே இவர் சம்பந்தப்பட்ட நெகட்டிவ் ஷேடு ஒன்றத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது ஆக்சுவலாக ரெண்டாவது சர்ச்சைன்னு சொன்ன பார்த்தீங்களா இந்த ஒரு விவகாரம். அப்போ முதல் சர்ச்சைன்ற ஒன்று இருக்கும்ல, அந்த முதல் சர்ச்சை வெடிச்சது 2020வது வருஷம். இந்த ஸ்க்ரீனில் ஒரு பெண்மணி தெரியுறாங்கல்ல, கையில் செல்ஃபோன், அதுக்குள்ள ஆதாரம்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இருக்க ஃபோட்டோவில் babar azam இருப்பாப்புல, அவர் கூட இவங்க இருக்க மாதிரி இருக்கும். இவங்க என்ன கிளைம் பண்ணாங்க 2020 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல babar azam என்னை ஏமாத்தி கர்ப்பமாக்கிட்டாருன்னு கிளைம் பண்ணாங்க. இதுக்கு அவங்க கம்ப்ளைண்ட் வரைக்கும் போனாங்க, எனக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லிட்டு pcb முன்னாடி குரல் எழுப்பும் ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்பேற்பட்ட கலைபரங்கள்லாம் 2020 நடந்துச்சு. இதே பாபர் அசாம்க்கு எதிராக தான் நடந்துச்சு. அவங்க சொன்ன ஸ்டோரியை நான் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் ப்ரீஃபாகவே சொல்லிடுறேன். அவங்க சொன்னது ரொம்ப பெருசாக இருக்கும், அதை நான் கொஞ்சம் ப்ரீஃபாக உங்களுக்கு சொல்லி முடிச்சிடுறேன். என்னன்னா, babar azam ஒரு ஏழ்மை குடும்பத்திலிருந்து மேலே வந்தவர் தான், உங்களுக்கு எல்லாம் தெரியும் நம்புறேன். இவங்களோட குடும்பம் வசிச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலனி, அங்கே ஏழை மக்களை வசிக்கிற ஒரு காலனியா, அங்கதான் இந்த பெண்மணியோட குடும்பத்தினர் வசிச்சுட்டு இருந்தாங்களாம். சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னா தான் வளர்ந்துருக்காங்களாம் அந்த காலனியில. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல படிச்சவங்க வேற. ஸோ அங்கேயும் நட்பு, ஏரியால வேறயா அங்கேயும் நட்பு. 2010வது வருஷம் இவரு இவங்க கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணாராம். இது போல நான் உன்னை காதலிக்கிறேன், திருமணம் பண்ணிக்க விரும்புறேன்னு சொல்லிட்டு. இவங்களும் ஓகே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வீட்லயும் பேசியிருக்காங்களாம், ஆனா ஒத்துக்கலையா.
இந்த குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவிச்சதன் காரணமா babar azam என்ன பண்ணாராம், இவங்களை தனியா குடி வைக்கிறதுக்கு அவர் பிளான் பண்ணியிருக்காராம். இந்த பிளானின் படி 2011வது வருஷம் வாடகைக்கு வீடு எடுத்து அதுல அந்த இளம் பெண்ணை அவர் தங்க வச்சதாகவும், நிலைமை சரியானதுக்கு அப்புறம் நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த பெண் கிட்ட இவர் வாக்குறுதி வழங்கினதாகவும் அந்த பெண் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, இதெல்லாம் அவங்க சொன்ன விஷயம், நானா பார்த்து சொல்றதில்ல, அவங்க சொன்ன விஷயம். நிலைமை சுமூகமானதுன்னா நான் நல்லா சம்பாதிச்சிடுறேன், ஃபினான்ஷியலாக அவங்க ஸ்டேபிளாக, அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கிறேன்ட்டு அவங்க கிட்ட சொல்லியிருக்காப்லையா. இது மாதிரி கிட்டத்தட்ட 9 வருஷங்கள் குடும்பம் நடத்தியிருக்காங்களாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன டேர்ம்ல சொல்றேன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் அவர் என்ன திருமணம் பண்ணிக்கல, அவரு பெரிய கிரிக்கெட்டரா மாறினதை என்ன மறந்துட்டாருன்னு அந்த பெண்மணி புகார் பதிவு பண்ணியிருந்தாங்க. எப்போ 2020. அதுக்கப்புறம் முளைச்சிருக்க புதிய சர்ச்சை தான் இப்போ 2023 பாபர் அசாம்ன்ற பெஸ்ட் பிளேயரோட இன்னிங்ஸை நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கோம். ஆனால் அப்பேற்பட்ட பிளேயரை பற்றி இப்பேற்பட்ட கான்ட்ரவர்சி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குன்னா என்னத்த சொல்றது. ஏற்கனவே இந்த T20 world cup நடந்து முடிஞ்ச சமீபத்தில், அப்போது ஆஸ்திரேலியாவில் ஒரு ஸ்ரீலங்கன் பிளேயர் மாட்டினாப்ல. எதுக்கு மாட்டினார், ஏன் மாட்டினார்னு நாம முந்தைய கான்டென்ட்ல பேசியிருந்தோம் அவரை பற்றி. இப்போ அதை தொடர்ந்து பாபர் அசாமோட பேரையும் நாரடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் உண்மை என்ன பொய் என்னன்றதை பற்றியும் போக போக பார்க்கலாம், யாரோட நினைப்பு அப்படின்றது சரியா இருக்குன்னு. சரி, ஓகே, ஹனி ட்ராப் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு சில கான்டென்ட்ஸ்ல ரொம்ப தெளிவாக பேசியிருக்கோம். ஒரு நபரை சிக்க வைக்கிறதுக்காக அவங்களே ஆட்களை ஏற்பாடு பண்ணி என்னென்ன எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போவாங்கன்னு சொல்லிட்டு, அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் கிரிக்கெட்டர்ஸ் வாழ்க்கையிலும் அரங்கேறி இருக்கு. இதுல ஹனி ட்ராப்ல சிக்கின கிரிக்கெட்டர்ஸ் வேற, அவங்க லிஸ்ட் வேற. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களே கொஞ்சம் சபலத்துல அங்கங்க விழுந்து போறதும் நடக்க தான் செய்யுது. அதாவது என்ஜாய்மெண்ட் அப்படின்னு அவங்களோட தனிப்பட்ட விருப்பங்களுக்கு உரியது, அதுல யாருமே தலையிடலை. ஆனா ஒரு டோர்னமெண்ட் போயிட்டு இருக்கப்ப, அந்த டோர்னமெண்ட்ல பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்கப்ப, தொடர்ந்து தோல்வியை தழுவிக்கிட்டு இருக்கப்ப அவங்க பெண்களை தழுவ ஆரம்பிச்சானா கடுப்பாம இல்லை ரசிகர்களுக்கு? அதான் நிறைய பேர் சிக்கினாங்க. இந்த பெண்கள் விஷயத்துல அடிபட்டு ஒரு சில பிளேயர்ஸ் அவங்களோட குட்வில்லை இழக்க வேண்டியதா இருந்துச்சுல. அப்பேற்பட்ட பிளேயர்ஸ்ல ஒரு டாப் 5 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம முகமது ஷமி அவர்களை ஃபர்ஸ்ட் சொல்லலாம். ஏன்னா அவருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணது அவரோட சொந்த மனைவியே ஃபைல் பண்ணாங்க. இது போல மற்ற பெண்களோட ஒரு தொடர்புல இருக்காரு, பயங்கரமா அவங்ககிட்ட பேசுறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொந்த மனைவியே முகமது ஷமிக்கு எதிராக கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஹெட்லைன்ல இவரோட செய்தியை அலங்கரிக்க ஆரம்பிச்சது இந்திய ஊடகங்கள் மத்தியில. இந்தியாவில் இருக்க மிகச்சிறந்த பவுலர்ஸ் பட்டியலில் பிரதான இடத்துல இருக்கவர் முகமது ஷமி. ஆனா அப்பேற்பட்ட ஒரு நட்பேருக்கு களங்கம் ஏற்பட காரணம் அந்த புகார் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஆஸ்திரேலியா டெஸ்ட் கிரிக்கெட் அணியோட கேப்டனா இருந்தவர், பாஸ்டன் சோக்கவா இருந்தவர் டிம் பெயின். ஆக்சுவலா இந்த மனுஷன் ஒரு விஷயத்துல மாட்டி கதறி அழுது என்னென்ன நடந்துச்சு பார்த்துருப்பீங்க. அந்த கேப்டன் பொறுப்புல இருந்து மட்டும் இல்லைங்க, இவரோட கிரிக்கெட் கரியருக்கு அப்புறம் இல்லைன்ற மாதிரி முடிவெடுக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அவ்வளோ பெரிய விஷயமா மாறுச்சு. ஒரு ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட ஒரு சில விஷயங்கள் அந்த மாதிரி பேசி அவரோட அந்தரங்க உறுப்புகளை படம் எடுத்து அனுப்பிச்சு அது சம்பந்தமா ஒரு பயங்கரமா பேசி இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதா அந்த ஒரு குறிப்பிட்ட பதிவுகளை வெளியே வந்து இந்த மனுஷனை கட்டம் கட்டி அந்த போஸ்ட்ல இருந்து தூக்குனாங்க. மூணாவது கிரிக்கெட்டர் பார்த்தீங்கன்னா மறைந்த ஷேன் வார்ன் அவர்கள். இவர் எப்பேற்பட்ட ஜாலியான பர்சன் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். சுழற்பந்து வீச்சுல இந்த உலகத்திலேயே மறைந்தும் அவரோட புகழ் மூலமா வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு ஸ்பின்னர்னா இவர் தான் ஷேன் வார்ன். அப்பேற்பட்ட ஸ்பின் பவுலர். இவர் ஒரு பிரிட்டிஷ் நர்ஸ் கிட்ட திருமணமானவங்க அவங்க கிட்ட ஏதோ தகாத முறையில நடந்துகிட்டதாகவும் அது பெரிய புயலா கிளம்பி கடைசியில் இவரோட கிரிக்கெட் கரியருக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற அளவு வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் ஒரு தப்பிச்சு வெளியே வந்து தொடர்ந்து சின்ன சின்ன சர்ச்சைகளை மாட்டதான் செஞ்சுட்டு இருந்தாப்புல. ஸோ டிம் பெயினும் ஆஸ்திரேலியா, ஷேன் வானும் ஆஸ்திரேலியா. அடுத்து நாலாவதா கெவின் பீட்டர்சன், இங்கிலாந்து கிரிக்கெட்டருங்க, முன்னாள் கிரிக்கெட்டர். இவர் யாருமே மறந்துருக்க மாட்டோம். அப்பேற்பட்ட ஒரு ஆகச்சிறந்த பேட்டர். இவர் வெனிசா நிமோ அப்படின்ற ஒரு நடிகை கூட நெருக்கமாக இருந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் நடந்து அந்த நடிகை வாயிலிருந்து கெவின் பீட்டர்சனை பத்தி ஒரு சில வார்த்தைகள் வெளிப்படுத்தப்பட்டுச்சு. ஏதோ பாலியல் அரக்கன்ற மாதிரி கெவின் பீட்டர்சனை அவங்க வர்ணிச்சிருப்பாங்க. அவ்வளோ பெரிய விஷயமா இது போச்சு. ஸோ இந்த மனுஷனுக்கு இதுல பெரிய கெட்ட பேர் ஏற்பட்டுச்சு. இல்லை கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ் கெயில் பிரிடேட்டர், நம்மால் செம்ம ஃபன்னுங்க. எந்த மேட்ச் எடுத்தாலும் ஃபன்னாக இருப்பார், எவ்வளோ சீரியஸான சுச்சுவேஷன் வந்தாலும். அப்பேற்பட்டவரே ஒரு சில சர்ச்சைகளை மாட்டதான் செஞ்சார் இந்த பெண்கள் சார்ந்து. இல்லை குறிப்பாக சொன்னால் ரெண்டு விஷயங்கள். ஒன்று, 3 பிரிட்டிஷ் உமன் கூட அவர் தனிமையில இருந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு டிவி பிரசன்டர் கிட்ட கேமரா ரோலிங்ல இருக்கும்போது ஒரு சில விஷயங்களை பண்ணியிருப்பாப்ல, அதுவாக இருக்கட்டும். இதெல்லாம் அவரோட பேருக்கும் சேர்த்து கெட்ட பேராக்குச்சு. இந்த பட்டியலில் பாபர் அசாமும் வந்துருவாருன்ற பயம் தான் இப்போ அந்த நாட்டில் இருக்க கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட்டரும் மனுஷன்தான், அவருக்கும் தனி வாழ்க்கைன்ற ஒன்று இருக்கு, இருக்கதான் செய்யும். ஏதோ கிரிக்கெட்டர் அப்படின்றதுக்காக கடவுள் மாதிரி தூய்மையானவராக பார்க்கவே முடியாது. அசிங்கங்கள் நிறைஞ்சது தான் மனுஷ வாழ்க்கை, மாற்றுக்கருத்து யாருக்குமே இருக்காது. அப்படின்னு இருக்கப்ப ஒரு பர்சன் ஃபெமிலியராக இருக்கார் அப்படின்றதுக்காகவே அவரை டார்கெட் பண்ணி அடிக்கிறதுலாம் எந்த விதத்துல நியாயம்? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒருவேளை அந்த ஆர்டிக்கல்ல சொல்லப்பட்டிருந்த மாதிரி அந்த பிளேயருக்கு வாய்ப்பு வழங்கணுன்றதுக்காக அவரோட காதலை ஒரு மிஸ்யூஸ் பண்ணியிருந்தார் அப்படின்னா அது தப்பு தான். பிளாக்மெயில் பண்றது தப்பு தான். அதாவது விருப்பம் இல்லாமல் ஒரு பெண்ணை பிளாக்மெயில் செஞ்சு அவங்களை அடைய பார்க்கறது தப்பு தான். அதை பண்ணியிருந்தாருன்னா அதுக்கப்புறம் என்னென்ன ஃபர்தர் ப்ரொசீஜர்ஸ் இருக்கோ லீகலாக அது நடக்கும், பார்க்கலாம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இவரோட கேப்டன் பதவி சார்ந்து ஏற்கனவே பேச்சு பெருசாக போயிட்டு இருக்கு. தொடர்ந்து பாகிஸ்தான் அணி அடி வாங்கிட்டு இருக்கு, இவர் கேப்டனாக இருக்க வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இப்பேற்பட்ட சர்ச்சை பெருசாக வெடிச்சிருக்குன்னா இது எதுக்கு வேணாலும் வித்திடலாம். என்ன சொல்லுறோன்னு புரியும் நம்புறேன். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஏற்கனவே இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் ஒரு பெரிய அரசியல் கலைபுரம் பல வருஷமா போய்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் இது போல விஷயங்கள் வேற. இப்போ ரீசெண்டாக என்ன இருக்குன்னா, பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டர் இருக்கார்ல ஷெபாஸ் அவர்கள், அவர் ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காரு. ஏற்கனவே 3 போர்களில் இந்தியாவும் பாகிஸ்தானும் முறைச்சிக்கிட்டு நின்றுச்சு. அந்த போர்களில் நல்ல பாடம் பாகிஸ்தானுக்கு கிடைச்சிது. ஏன்னா வறுமை, அதுக்கப்புறம் விரட்ட முடியாத ஏழ்மை, நாட்டை சூழ்ந்துகிட்டு இருக்க பொருளாதாரம் அப்படி நலிஞ்சு போயிடுச்சு. திரும்ப ஒரு போர்லாம் எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியாது. இந்த காஷ்மீர் மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல, இதெல்லாம் இந்தியா கூட நாங்கள் பேசி அமைதியான முறையில தான் தீர்க்க விரும்புகிறோம் அப்படின்னு அந்த பிஎம்ஏ சொல்லியிருக்காப்புல. இப்படி அரசியல் கலைபுரம் போயிட்டு இருக்க இதே நேரத்தில் babar azam சார்ந்த இப்பேற்பட்ட கலைபுரம் இப்போ எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கலாம் எங்கே போய் எது முடியுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.